மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவின் தேர்தல் காலம் தமது உற்பத்தி துறையை வளமாக்கி வருவதாக அகில இலங்கை பட்டாசு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் மகிழ்ச்சி தெரிவிக்கும் அளவுக்கு ஸ்ரீலங்காவில் தேர்தல் வெடிகொளுத்தல்கள் இடம்பெற்று வருகின்றன. தற்போதைய அரசு தலைவர் தேர்தலின் பின்னர் பொது தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் என பல தேர்தல்கள் வரிசை கட்டி வந்தால் இன்னும் தமது தொழில்துறை வளமாகும் என காசை கரியாக்கும் இந்த தொழில்துறையின் அகில இலங்கை சங்கம் வாயெல்லாம் பல்லாக மகிழ்ச்சி அடைய, இன்னொரு புறத்தே தேர்தல் கணிப்புகள் தொடர்பான ராஜதந்திர வெடிகொளுத்தல்களும் ஊகங்களும் புறப்பட்டுவிட்டன. அந்த வகையில் மீண்டும் ஒருமுறை இந்திய பெரியனர் வீட்டின் வெளியக புலனாய்வு மற்றும் பகுப்பாய்வு நிறுவனமான ரோவின் கணிப்பு தொடர்பாக கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸ் எனப்படும் இந்திய ராஜதந்திர மையத்திலிருந்து புதிய செய்தி கசிவுகள் வந்துள்ளதான செய்திகள் பரபரப்பை கிளப்பியுள்ளன. ஆனால் இவ்வாறாக தமது தரப்பிலிருந்து கசிவுகள் வெளிப்பட்டதாக சமூக வலைத்தளங்களில் வெளிவரும் செய்திகளை கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸ் அவசர அவசரமாக மறுத்துள்ளது. இந்த தேர்தல் களத்தில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்காவே ஐம்பது சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என ரோவின் கணிப்புகள் வெளிவந்ததான செய்திகளை இந்திய பெரியனர் தரப்பு மறுத்து கொண்டாலும், தேர்தலுக்கு இன்னமும் சற்றேறக்குறைய மூன்று வார காலம் உள்ள நிலையில் அனுரகுமார திசாநாயக்காவே வெற்றி பெறுவார் என ரோவின் கணிப்புகள் இருப்பதாக இந்திய ராஜதந்திர தொலைத்தொடர்பாடல்களில் கசிவுகள் வந்ததான செய்திகள் இலக்கு ஒன்றுக்குரிய பதியமிடல் செய்திகளாகவும் இருக்கக்கூடும். ரோவின் இரகசிய தகவல் திரட்டல்களின் அடிப்படையில் அனுரகுமாரவுக்கு பெரும்பான்மை கிட்டும். அனுரகுமாரவுக்கு தென்னிலங்கையில் ஆதரவு வளர்ந்து வருகிறது. அவர் தனது போட்டியாளர்களை விட மிக முன்னணியில் உள்ளார். அனுரகுமாரவின் தலைமைத்துவம் மற்றும் அவரது கொள்கைகள் மீது சிங்கள வாக்காளர்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர் என இந்த டிப்ளோமேட்டிக் கேபிள் கசிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளதான செய்திகள் வளைய வளைய வருகின்றன. அதேபோல தற்போது இந்த தேர்தல் களத்தில் சஜித் பிரேமதாசாவுக்கான ஆதரவு குறைவடைந்து வருவதாகவும் அவரது ஆதரவு தளம் மீண்டும் ரணில் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு விசுவாசமாக மாறி வருவதால் சஜித் பிரேமதாசாவின் வெற்றி வாய்ப்பு அடிவாங்கும் எனவும் ரோவின் கணிப்புகளில் உள்ளதாகவும் செய்தி கசிவுகள் வருகின்றன. ஆனால் இவ்வாறான செய்தி கசிவுகள் தொடர்பான செய்திகள் எல்லாம் ஆதாரமற்றவை என இப்போது கொழும்பிலுள்ள இந்திய தூதரகம் ஒரு அவசர விளக்கத்தை வழங்கிக் கொண்டாலும் இவ்வாறான கசிவுகள் வெளிப்பட்டதான செய்திகளே ஒரு இலக்குக்குரிய நோக்கம் என்ற ஐயங்கள் உள்ளன. ஒருவேளை இந்த தேர்தலில் இந்திய பெரியனரின் உளவுத்துறை கசிவுகள் கூறுவது போல அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்றால் அது ஈழத்தமிழ் மக்களுக்கு புதிய அரசியல் சவால்களை ஏற்படுத்திக் கொள்ளும் என்பதை நேற்று அனுரகுமார வெளியிட்ட தேர்தல் விஞ்ஞாபனமே சான்றாகின்றது. அனுரகுமார திசாநாயக்காவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஈழத்தமிழர்களின் தேசிய இனப்பிரச்சினை தீர்வுக்கு மருந்துக்கு கூட எந்த விடயங்களும் குறிப்பிடப்படவில்லை. இலங்கையை ஒரு செழிப்பான தேசமாக கட்டியெழுப்புவதற்கும் அதன் குடிமக்களுக்கு ஒரு அழகிய வாழ்க்கையை உறுதி செய்வதற்கும் உரிய தேர்தல் விஞ்ஞாபனம் என சிங்களவர்களின் ரது சகோதரிய தரப்பு விழித்துக் கொண்டாலும் தமிழர்களின் அரசியல் பிரச்சினை குறித்து இந்த விஞ்ஞாபனத்தில் எந்த விடயங்களும் இல்லாதமை தமிழர்களின் வாக்குகள் தேவையற்ற ஒரு பெருந்தேசியவாத வாக்கு வங்கி அறுவடைக்கு அனுரகுமார இலக்கு வைப்பது போல தெரிகிறது. இலங்கையை ஒரு செழிப்பான தேசமாக கட்டியெழுப்ப பொருளாதார சீர்திருத்தங்கள் தேவை. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அரசு தலைவர் முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் முறையில் சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். அரசு தலைவர் ஒருவருக்குரிய உத்தியோகபூர்வ இல்லங்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். ஓய்வு பெற்ற முதன்மை தலையாரிகள் மற்றும் அவர்களது வாழ்க்கை துணைவர்களுக்கான சலுகைகள் நீக்கப்பட வேண்டும். நாட்டில் உள்ள அரசியல் முறையை சீர்திருத்த வேண்டும். ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை அமைச்சர்களின் எண்ணிக்கையை இருபத்தைந்தாக மட்டுப்படுத்த வேண்டும். ராஜாங்க அமைச்சர்கள் என்ற பதவிகளே நாட்டுக்கு தேவையில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் வரியில்லா வாகன உரிமங்கள் இனிமேல் தேவையில்லை. அரசாங்கத்தின் அனைத்து மட்டங்களிலும் பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மை தேவை என பேச்சு பல்லக்காக நீளும் அனுரவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அதே இலங்கை தீவை ஒரு செழிப்பான தேசமாக கட்டியெழுப்பப்பட தமிழர்களின் தேசிய பிரச்சினைக்கு ஒரு நீதியான தீர்வு தேவை என்ற விடயத்தில் எந்த ஒரு அசுமாத்தியமும் இல்லை. ஆகமொத்தம் அனுரகுமார திசாநாயக்கா தனது எலெக்ஷன் மேனிபெஸ்டோ எனப்படும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இலங்கை தீவுக்கு ஒரு மாற்றத்தை வலியுறுத்தி கொண்டாலும், சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமன் என்பதை சொல்லிக் கொண்டாலும், ஊழல் ஒழிக்கப்பட்ட ஒரு நாடு குறித்து பேசிக்கொண்டாலும், தமிழர்களுக்கு அரசியல் உரிமைகளை வழங்க மறுக்கும் கொழும்பு அதிகார மையத்தின் நாட்பட்ட அந்தகாரத்தை நீக்குவதற்குரிய எந்த ஒரு வாக்கியங்களும் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இல்லை. அனுரவின் இந்த தேர்தல் விஞ்ஞாபனமானது தென்னிலங்கை வேட்பாளர்களின் விஞ்ஞாபனங்களை பார்த்து அதில் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டிக்கு உறுதி வழங்கும் வேட்பாளருக்கே ஆதரவு வழங்கப்படும் என கதையளந்த தமிழரசு கட்சியின் சூமோ முகங்களுக்கு முகத்தில் கிட்டிய ஒரு அடியாகவும் மாறியுள்ளது. ஏனெனில் அனுரகுமார திசாநாயக்கா தமது கட்சி பணிமனைக்கு வந்தார், பேசினார் என சுமந்திரன் கதைகளை சொல்லிக் கொண்டாலும் அனுரகுமாரவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இலங்கையின் இனப்பிரச்சினை குறித்து எந்த விடயமுமே குறிப்பிடப்படவில்லை. இனி தமிழரசு கட்சிக்கு நாளை மறுதினம் வெளியாகும் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலாவது இந்த விடயத்தில் ஏதாவது வந்து கொள்ளுமா என்பதை நோக்குவதற்குரிய காத்திருப்பு எஞ்சியுள்ளது. சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனம் நாளை மறுதினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தி கூறிக்கொள்கிறது.
ஆனால் கடந்த வாரமே இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டிருக்கப்பட வேண்டும் என்பதும் அது இறுதி நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டதும் இங்கு நினைவூட்டத்தக்கது. இதற்கிடையே srilanka வின் தேர்தல் களத்தில் தென்னிலங்கை வேட்பாளர்கள் நான்கைந்து பேராக நிற்பதால் அவர்கள் தமது வெற்றி வாய்ப்புக்காக தமிழர்களின் வாக்குகளை நாடி வருவார்கள், தேடி வருவார்கள் என்ற கருத்துருவாக்கமும் தற்போது உரசலுக்குள்ளாகின்றது. அனுரகுமார திசாநாயக்காவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை நோக்கும்போது கோட்டாபாய ராஜபக்ஷ கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எவ்வாறாக அந்த தேர்தலில் தமிழர்களின் வாக்குகள் தேவையில்லை என சொல்லி அவ்வாறே சிங்கள பெருந்தேசிய வாத வாக்கு வங்கியை பெற்று பதவியில் இருந்தது போன்ற ஒரு தோற்றப்பாடு உருவாக்கப்பட்டாலும் அதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. ஏனென்றால் அனுரகுமாரவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழர்களின் அரசியல் பிரச்சினை முழுமையாக மறைக்கடிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பின்னர் இடம்பெற்ற srilanka வின் அரசு தலைவர் தேர்தல் களங்களில் தமிழர்களின் கிங் மேக்கர் வகிவாக கதைகள் சொல்லப்பட்டு ஒருமுறை சரத் பொன்சேகாவுக்கும் இன்னொரு முறை மைத்திரிபால சிறிசேனாவுக்கும் அதன் பின்னர் இறுதியாக சஜித் பிரேமதாசாவுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரவு தெரிவித்திருந்தது. ஆனால் அந்த தேர்தல்களில் தமிழர்கள் அவ்வாறாகவே வாக்களித்துக் கொண்டாலும் அதனால் ஆதாயங்கள் எதுவுமே அவர்களுக்கு நடந்ததில்லை. இப்போதும் தமிழரசு கட்சி இறுதியில் சஜித்துக்கே தனது கரங்களை நீட்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் பொது வேட்பாளராக களமிறங்கிய அரியநேத்திரன் இந்த நிலைப்பாட்டில் ஒரு முக்கியமான ஊடறுப்பை செய்து கொள்வதை மறக்க முடியாது. தமிழர்களின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை சில எதிர்வினைகள் காட்டமாக வெளிப்பட்ட பின்னரே கடந்த கால தவறுகளுக்குரிய பொறுப்பு கூறல்களை அந்த தவறுகளை இழைத்தவர்கள் கொஞ்சம் தலைப்படுவது மெல்ல மெல்ல தெரிகிறது. அந்த வகையில் srilanka வுடன் மறைமுகமாக செய்து கொள்ளப்பட்ட ஹிமாலயன் டிக்ளரேஷன் எனப்படும் இமாலய பிரகடன ஒப்பந்தம், முள்ளிவாய்க்கால் படுகொலைகளை ஒரு இனப்படுகொலை என சொல்லிக்கொள்ள மறுத்த கனடாவின் சிடிசி எனப்படும் கனேடிய தமிழ் காங்கிரஸ் கடந்த வார இறுதியில் டொரண்டோவில் தான் நடத்திய பத்தாவது ஆண்டு தெரு திருவிழாவில் சில படிப்பினைகளை பெற்றிருக்கின்றது. இதன் அடிப்படையில் கடந்த காலத்தில் சிடிசி செய்த சில தவறுகளுக்கு மக்களிடம் மன்னிப்பு கூற வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. குறிப்பாக கனேடிய தமிழ் காங்கிரசின் உறுப்பினர் இமாலய பிரகடன கமுக்கங்களின் பின்னணியில் மஹிந்த ராஜபக்ஷவுடன் மேற்கொண்ட நிழல் பட குழாவலுக்கு கனேடிய தமிழ் காங்கிரசின் தலைவர் இந்த நிகழ்வில் மன்னிப்பு கோரியிருந்தார். அத்துடன் அது ஒரு பெரும் தவறு எனவும் அவர் விழித்திருந்தார். இதேபோல தாம் மீண்டும் தமிழ் தேசியத்தின் பக்கம் இருப்பதான செய்திகளை வெளியிடும் வகையில் கடந்த சனியன்று இடம்பெற்ற இந்த தெரு திருவிழா நிகழ்வில் விடுதலை புலிகளின் பாடல்கள் ஒலிக்கவிடப்பட்டன. அதேபோல தேசிய தலைவரின் நிழல் படங்களும் அரங்கத்தில் போடப்பட்டன. ஆயினும் இவ்வாறான ஒரு சமரச நிலையை சிடிசி எடுத்துக்கொண்டாலும் இந்த நகர்வுகளுக்கு பின்னரும் குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கு மேலும் ஒரு படிப்பினை கிட்டியது. தாமதமாக இருந்தாலும் இவ்வாறான எதிர்வினைகள் ஊடாக சிடிசியின் இமாலய பிரகடன காட்சிப்படுத்தல்கள் படு தோல்வி அடைந்துள்ளன என்பதை மக்களே ஒரு எதிர்வினை செய்தியாக சொல்லியிருப்பதால் இனிமேல் கனேடிய தமிழ் காங்கிரசும் கனேடிய தமிழர்களின் விருப்பத்துக்கேற்ற வழியில் செல்ல வேண்டிய நிலைமை உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த கால தவறுகளுக்கு பொறுப்பேற்று இனிமேல் சரியாக நடக்க வேண்டும் என கடந்த வார இறுதியில் கனடாவில் வெளிப்பட்ட இந்த செய்தி அங்கிருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் யாழ்ப்பாணத்தின் மாட்டின் வீதியில் உள்ள தமிழரசு கட்சிக்கும் பொருந்தக்கூடியது என்பதே இங்கு உள்ள இன்னொரு செய்தியாகும்.
இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்துக்குள் கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்னர் ஊடுருவிய உக்ரேனிய துருப்புக்கள் அங்கு சுமார் நூறு சதுர மைல் பரப்பில் நிலை கொண்டுள்ள நிலையில் நேற்றும் இன்றும் உக்ரைனில் நாடளாவிய ரீதியில் ரஷ்யா பெரும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. நேற்றைய தாக்குதலானது உக்ரைன் மீதான படையெடுப்பின் பின்னர் இடம்பெற்ற ரஷ்யாவின் மிகப்பெரிய வான் தாக்குதலாக பதிவாகிக் கொண்டது. போர் விமானங்கள், ஹைப்பர்சோனிக் எனப்படும் ஒலியை விட நான்கு ஐந்து மடங்கு வேகமாக செல்லும் ஏவுகணைகள், ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்கள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல்கள் மூலம் உக்ரைனின் மின்சார மற்றும் நீர் விநியோக கட்டமைப்பு வசதிகள் இலக்கு வைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டன. நேற்று அதிகாலை நடத்தப்பட்ட தாக்குதல்களைப் போலவே இன்று அதிகாலையும் மீண்டும் இரண்டாம் அலை தாக்குதல் நடத்தப்பட்டது. நேற்று இன்றும் தலைநகர் கியேவ் உட்பட்ட நகரங்களில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் இதுவரை ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நேற்றைய தாக்குதல்களால் உக்ரைனில் அவசரகால மின்வெட்டு நடைமுறைக்கு வந்த நிலையில் இன்று அதிகாலை இரண்டாம் அலை தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கைகளின்படி நீண்ட தூர வான் மற்றும் கடல் ஆயுதங்கள் உக்ரைன் முழுவதும் உள்ள உட்கட்டமைப்பு வசதிகளை தாக்க பயன்படுத்தப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் இந்த தாக்குதல்களை அட்டூழியமான தாக்குதல்கள் என கண்டனம் செய்ததுடன் உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்பை மீண்டும் புனரமைக்க அமெரிக்கா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் எனவும் உறுதியை வழங்கினார். உக்ரைனில் நாடளாவிய ரீதியில் நேற்றும் இன்றும் ரஷ்யா நடத்திய இந்த பாரிய வான்வழி தாக்குதல்களானது குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரேனிய துருப்புக்களிடமிருந்து தனது கட்டுப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தும் ரஷ்யாவின் முயற்சியாக முன்னோக்கப்படுகின்றது. இதற்கிடையே கிழக்கு உக்ரைனின் டொனெட்ஸ் மற்றும் லுஹான்ஸ் பகுதிகளை முழுமையாக கைப்பற்றுவதற்குரிய மூலோபாய இலக்காக உள்ள பாக் ராக்ஸ் நகரை கைப்பற்ற ரஷ்ய துருப்புக்கள் கடுமையாக முயற்சிகளை செய்து வருகின்றன. ரஷ்ய துருப்புக்களின் தீவிர படையவலு காரணமாக பாக்ரோவ்ஸ்க் நகர் மாஸ்கோவிடம் வீழும் நிலை உருவாகியுள்ளது. இறுதியாக பிரான்சின் அரசியல் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சில் அரசியல் நிலவரங்கள் மேலும் கொதிநிலைக்குள்ளாகியுள்ளன. புதிய பிரதமரின் கீழ் புதிய அரசாங்கம் ஒன்றை நியமிக்க இன்றும் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் தனது ஆலோசனைகளை தொடர்கிறார். பிரதமர் கேப்ரியல் அட்டால் பதவியிலிருந்து விலகி நாற்பத்தி இரண்டு நாட்கள் கடந்துவிட்ட போதிலும் இன்று வரை பிரான்சில் புதிய பிரதமர் ஒருவர் நியமிக்கப்படவில்லை. புதிய அரசாங்கம் ஒன்றை அமைக்க மெக்ரோன் தலைமையில் மெக்ரோன் தலைமையில் கடந்த இரண்டு நாட்களாக கட்சி தலைவர்களுடன் பேச்சுக்கள் நடத்தப்பட்டன. இடதுசாரிகளுடனும் அரசு தலைவர் மெக்ரன் பேச்சுக்களை நடத்தியிருந்தாலும் இடதுசாரிகளின் புதிய மக்கள் முன்னணி தரப்பிலிருந்து, அதாவது நோவோ பாப்புலர் ஃப்ரண்ட் அணியிலிருந்து பிரதமர் ஒருவரை நியமிக்க மெக்ரன் மறுப்பதால் கொதிநிலை அதிகரித்து வருகிறது. கடந்த மாதம் பிரான்சில் இடம்பெற்ற பொது தேர்தலின் போது அதிக ஆசனங்களை பெற்ற ஒரு தரப்பாக இடதுசாரிகளின் நோவோ பாப்புலர் ஃப்ரண்ட் இருந்தாலும் அந்த அணி தலைமையிலான அரசாங்கத்துக்கு உடன்பட போவதில்லை என மெக்ரன் நேற்றும் தெரிவித்தார். இது இடதுசாரி அணிகளை சீற்றப்படுத்தியுள்ளது. கடந்த மாத தேர்தலில் இடதுசாரிகளுக்கு நூற்றி தொண்ணூறு இடங்களும், மெக்ரனின் மையவாத குழும கூட்டணிக்கு நூற்றி அறுபது இடங்களும், மரின் லூப்பனின் அதிதீவிர வலதுசாரி ரசம்பிள்மோ நேஷனல் எனப்படும் தேசிய பேரணிக்கு நூற்றி நாற்பது இடங்களும் கிட்டியிருந்தன. இவ்வாறாக தேர்தல் முடிவுகள் பிளவு நிலையில் இருப்பதால் எந்த ஒரு குழுவும் இந்த தேர்தலில் பெரும்பான்மையை வெல்ல முடியவில்லை என்பதால் அரசாங்கம் ஒன்றை அமைப்பதில் இழுபறிகள் தொடர்கின்றன. இந்த நிலையில் பிரான்சுக்கு உறுதித்தன்மை தேவை என்பதால் இடதுசாரிகளால் உருவாக்கப்படும் அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற முடியாது என்பதால் இந்த முயற்சிக்கு உடன்பட போவதில்லை என மக்ரன் ஒரு காரணத்தை கூறுகிறார். இடதுசாரிகளை பொறுத்தவரை அவர்கள் லூசி கேட்ஸை பிரதமராக முன்மொழிந்த நிலையில் மக்ரன் அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார். மக்ரன் இவ்வாறாக முரண்டு பிடிப்பதால் வீதி போராட்டங்களுக்கும் மக்ரனின் பதவி நீக்கத்துக்கும் தற்போது இடதுசாரிகள் அழைப்பு விடுத்துள்ளனர். மக்ரன் ஒரு ஜனநாயக விரோத சதியை செய்வதாகவும் இடதுசாரி அணி நேற்று குற்றம் சாட்டியுள்ளது. மக்ரன் தனது நகர்வுகளால் பிரான்சில் ஒரு தீவிரமான நெருக்கடி நிலைமையை தூண்டி வருவதாகவும் இடதுசாரிகளின் தரப்பிலிருந்து புதிய எச்சரிக்கைகள் வந்துள்ளன. எனினும் இமானுவேல் மக்ரனும் தனது பிடியில் உறுதியாக இருக்கின்றார். இடதுசாரிகளின் லா பிரான்ஸ் இன்சுமைஸ் அணி, மரைன் லூப்பனின் தீவிர வலதுசாரிகளின் தேசிய பேரணி அணி ஆகியவற்றின் தலைவர்களை எலிசே மாளிகைக்கு அழைத்து பேச அவர் விரும்பாததால் புதிய பிரதமரை நியமிப்பதற்கான ஆலோசனைகள் அந்த அணிகளை தவிர்த்து இன்று இடம்பெறுகிறது. இந்த நிலையில் மக்ரனின் இந்த முயற்சிகளை முறியடிக்க தீவிரப்படும் இடதுசாரிகளின் அணி ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் உறுதி பூண்டுள்ள அமைப்புகளின் உதவியுடன் பதவி நீக்கம் செய்வதற்குரிய வழிவகைகளை தேட ஆரம்பித்துள்ளதால் பிரான்சின் அரசியல் கொதிநிலை மேலும் உயர்ந்து வருகிறது. இதுதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.